குருத்தோலை ஞாயிறு. குருத்தோலை ஞாயிறு என்பது கத்தோலிக்க எமக்கு திருவழிபாட்டு ஆண்டு சக்கரத்தில் தவக்காலத்தில் வரும் முக்கியமானதொரு நாளாகும். இது தவக்காலத்தின் ஆறாவது ஞாயிறாக அமைகின்றது. 40 நாட்களின் கடைசி வாரமும் இந்த நாளுடன் ஆரம்பமாகிறது. குருத்தோலை ஞாயிறானது புனித வாரத்தின் ஆரம்ப நாளாக கணிக்கப்படுகிறது. குருத்தோலை ஞாயிறு என்பது இயேசு ஜெருசலேமுக்குள் மக்களின் ஓசானா என்னும் ஆர்ப்பரிப்புடன் நுழைந்ததை குறிக்கின்றது. இயேசுவினுடைய காலத்தில் பலஸ்தீனத்தில் சமூக, அரசியல், பொருளாதார மற்றும் அந்நியருடைய ஆட்சியின் அடிமைத்தனத்துக்குள் சிக்கி தவித்த இஸ்ராயலரின் வழித்தோன்றல்களான யூதர்கள் தமது விடுதலைக்காக இறைவன் வாக்களித்த மெசியாவின் வருகையை எதிர்பார்த்திருந்தனர். இயேசுவை மெசியாவாக கண்ட மக்கள் பாஸ்கா விழாவுக்காக பெத்தானியாவிலிருந்து எருசலேமுக்கு வந்தபோது மகிழ்ச்சியாக ஓசானா பாடினர். இது ஜெருசலேமுக்குள் இயேசுவின் வெற்றி நுழைவை குறிக்கிறது. இயேசுவின் போதனைகள், அருங்குறிகள் என்பவற்றை கண்டு அனுபவித்த மக்கள் பாஸ்கா விழாவுக்காக ஜெருசலேமுக்குள் இயேசு நுழைய முற்பட்ட போது அவரை அடையாளம் கண்டுகொண்ட மக்கள் ஒலிவக் கிளைகளை அசைத்து தாவீதின் மகனுக்கு ஓசானா என ஆர்ப்பரித்து அவரை வரவேற்றனர். வெற்றியின் அடையாளமாக அவர்களால் கருதப்பட்ட அந்த இலைகள் ஒலிவ இலைகள். ஆகவேதான் அந்த ஒலிவ இலைகளை அசைத்து தாவீதினுடைய வம்சத்தில் வருகின்ற மகனாக இயேசுவை அடையாளம் கண்டு தாம் எதிர்பார்த்து இருந்த மெசியா இவர்தான் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டாற்போல் அவரை ஓசானா என பாடி மகிழ்ச்சியோடு ஜெருசலேமுக்குள் அழைக்கின்றனர். இதனைத்தான் இந்த குருத்தோலை ஞாயிறு அடையாளப்படுத்துகின்றது. இயேசுவினுடைய வெற்றிகரமான ஜெருசலேம் நுழைவை இந்த குருத்தோலை ஞாயிறு அடையாளப்படுத்துகிறது. இந்த குருத்தோலை ஞாயிறு என அழைக்கப்படும் இந்நாளில் பவனிக்காக வழிபாட்டில் நாம் பயன்படுத்துகின்ற ஒலிவக்கிளைகள் இல்லாத இடத்தில் தென்னையின் குருத்தோலைகள் மற்றும் பனையின் ஓலைகளும் பயன்படுத்தப்படுகிறது. இது அந்தந்த பிரதேசத்துக்கு ஏற்றாற்போல் அமையும். இந்த நாளில் குருத்தோலை நாளில் இயேசுவின் ஜெருசலேம் நுழைவை நினைவு கூர்ந்து குருத்தோலைகளை கரங்களில் ஏந்தியபடி பாஸ்கா நிகழ்வுக்கு ஆரம்பமாக ஆலயத்துக்குள் இறைமக்களும் இறை பணியாளரும் நுழைவர். அதனைத் தொடர்ந்து இந்த திருப்பலி நிகழ்வின் இறைவார்த்தை பகுதியில் இயேசுவின் பாடுகளின் பகுதி முழுமையாக வாசிக்கப்பட்டு வழமையான திருப்பலி தொடர்கின்றது. குருத்தோலை ஞாயிறாகிய இன்று அன்னையாம் திரு அவை பாஸ்கா விழாவை கொண்டாட ஜெருசலேம் நகருக்குள் இயேசு நுழைந்த நிகழ்வை நினைவு கூர்கின்றாள். இயேசு தனது திருமுழுக்கின் பின்னர் 40 நாட்கள் பாலைவனத்தில் செபத்திலும் தபத்திலும் நிலைத்திருந்து தனது பகிரங்க பணியை ஆரம்பித்திருந்திருந்தார். இந்த 40 நாட்களை நாம் விபூதி புதனுடன் ஆரம்பித்து தவக்காலமாக அனுசரித்திருக்கின்றோம். இயேசு பெத்தானியாவின் ஊடாக ஒலிவமலையிலிருந்து பாஸ்கா விழாவுக்காக ஜெருசலேமுக்குள் வர ஆயத்தமாகிறார். யாருமே பாவியாதிருந்த கழுதை குட்டியை கொண்டு வரச் சொல்லி இருந்தார். அதன் மீது அவர் அந்த கழுதைக்குட்டியில் அமர்ந்து வருகையில் மகிழ்ச்சியில் அவருடைய சீடர்களும் மக்களும் தாவீதின் மகனுக்கு ஓசானா என பாடி தமது போர்வைகளை விரித்து இயேசு அவற்றினூடாக செல்ல குதூகலித்தனர். இதே மக்கள் கூட்டம் இயேசுவை சிலுவையில் அறையும் என கூச்சலிடும் நாளும் வெகு தொலைவில் இல்லை. கூச்சலிடும் கூட்டம் இன்றும் எம்மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றனர். நீதிக்காக நியாயத்துக்காக கூக்குரலிடும் குரல்கள் வெகு இலகுவாக மௌனிக்கப்பட்டு அநியாயமாக தீர்ப்பும் அநியாய தீர்ப்பும் நியாயமானதை துணிந்து அழித்துவிடும் கூட்டத்தினர் கூச்சல் என்று ஓங்கி ஒலிக்கின்றது. உண்மை போல பொய்யானது தன்னை நிலைநிறுத்திக் கொள்கின்றது. அசுத்தம் நிறைந்த பொய்மைகள், ஆணவம் நிறைந்த கொடுமைகள், நெஞ்சம் நிறைந்த வஞ்சனையாளர்கள் அழகான பொய்களால் தம்மை நியாயப்படுத்திக் கொள்கின்றனர். அவர்களது கூச்சலின் மத்தியில் உண்மை, நீதி, நேர்மை என்பன சத்தம் போட இயலாமையில் மௌனித்துப் போகின்றது. இது மறைக்க முடியாத உண்மையாக இன்று எமது வாழ்வில், சமூகத்தில் எவ்விடத்திலும் காணக்கூடிய விடயமாக உள்ளது. நன்மை செய்வோரால் தமது குரலை உயர்த்தி கொள்ள முடிவதில்லை. மௌனமாக மரணித்து போகின்றனர். இயேசுவும் ஆர்ப்பரிப்புகளுடன் எருசலேம் நுழைகின்றார்.
அவ்வாறு நுழைந்த இயேசு தானும் மௌனிக்கப்பட போவது அறியாமல் இல்லை. மாறாக இறைவனின் திட்டத்துக்காக மனித இறை உறவை மீளவும் கட்டி எழுப்பும் தந்தையினுடைய திட்டத்துக்காக தன்னை விட்டுவிடுகின்றார். சிந்திப்போம். யாருக்காக நாம் அன்றாடம் ஆர்ப்பரிப்புகளை செய்கின்றோம்? எதற்காக கூச்சலிடுகின்றோம்? எமது கூக்குரல்கள் என்ன நோக்கத்துக்காக எழுப்பப்படுகின்றன? ஆண்டவர் இயேசு எனது கூச்சல் மட்டில் மகிழ்ச்சி கொள்கின்றாரா? எனது கூக்குரல் சுயநலமானதா அல்லது பிறர் நலனை மையப்படுத்தியதா? சிந்திப்போம். உண்மை, நீதி, நேர்மைக்காக குரல் எழுப்பப் போகின்றோமா அல்லது சுயநலத்தை மையப்படுத்திய அநியாய விடயங்களுக்காக கூச்சலிட்டு உண்மையையும் நீதியையும் நேர்மையையும் மௌனிக்கச் செய்யப் போகின்றோமா?